வணக்கம் நண்பர்களே. ஆயில்ய நட்சத்திரம் நிறைய சொல்லுவோம். ஆயில்ய நட்சத்திரம்னா ஆதிசேஷனை கும்பிடணும் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது வந்து கொஞ்சம் நிறைய போராட்டங்களை சந்தித்து வெற்றி பெறக்கூடிய நட்சத்திரம் கூட. இவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய லெவலுக்கு வரணும் அப்படிங்கிறது எல்லாரும் நினைக்கக்கூடிய விஷயந்தான். இவங்க பெருமாள் ஆலயத்தில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்வது அடிக்கடி. அது மட்டும் அல்லாமல் புதன்கிழமைகளில் வரக்கூடிய ஆயில்ய நட்சத்திரமாக இருந்தால் பரவாயில்ல, இல்லை எந்த ஆயில்ய நட்சத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, பருப்பு சாதம் அல்லது கருவேப்பிலை சாதம் செய்து இறைவனுக்கு படைத்து பெருமாள் ஆலயங்களில் வரக்கூடிய பக்தர்களுக்கு தானமாக கொடுக்கிற போது ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் நொடிப்பொழுதுல மாறும். இது எந்த அளவுக்கு